ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய எல்பி வந்து ரெண்டு ரெட் கார்டு அதை மென்ஷன் பண்ணி ஜஸ்டிஸ் சர்வ்டு அப்படின்ட்டு ஒரு thanks சொல்லி, ஏன்னா அவங்க டேக் பண்ணியிருந்தாங்க சேனலையும் விஜய் சேதுபதி அவர்களையும் நன்றி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே சொல்லணும்னா ஸ்ருதிகாவாக இருக்கட்டும், ஜாக்லினாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு சிலர் வந்து ரொம்ப குயிக்காக போட்டுட்டாங்க, ஒரு சிலர் வந்து லேட்டாக இருந்தாலும் போட்டாங்க. ஸோ இந்த ஜஸ்டிஸ் அப்படின்ட்டு நம்மளுடைய தாருமே ஜஸ்டிஸ் போன்ஸ் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாத்துடைய போஸ்ட்டும் சௌந்தர்யா உட்பட நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கிது. அதை நம்ம அந்த ஒரு மேடையை சரியாக பயன்படுத்திக்கணும். நான் செலிப்ரிட்டிஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போதுங்க, ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா அடிக்கடி ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாங்க ஜிம்மில். இது அதாவது அந்த ஒர்க் அவுட் பண்ணுறது அவங்க அந்த சாதிக்கணுங்கிற அந்த வெறியில் காட்டுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன் நிறைய டைம். ஸோ அவ்வளோ ஆசையாக அந்த சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம பயணிக்கிற பாதையை எவ்வளோ தெளிவாக கவனமாக பயணிக்கணுன்ட்டு இருக்குது. ஸோ அந்த ஒரு ஆசை இருக்கும்போது நம்ம தெளிவாக கவனிக்கணும். ஒருத்தர் வந்து ஒரே ஒரு மேடையில் ஒரே ஒரு வார்த்தையை விட்டார், அவர் கெரியரவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல, நம்மளை வந்து அவங்க எப்படின்னு புரிஞ்சுக்கிறது. கம்ருதீன் வந்து திவ்யா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உன் கெரியர் போயிடுச்சுல்ல அப்படின்ட்டு, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை அது. ஸோ நிறைய இடங்கள்ல என்னவா இருந்தாலும் ஒரு நண்பராக நம்ம சுட்டி சுட்டி காமிச்சிட்ருப்போம். அதுக்கு மேலே அடங்கலை திருந்தலை அப்படின்னா அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவருடைய கெரியர், அவங்க அம்மா இறந்தப்போ நானும் அந்த வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன், ஞாபகம் இருக்குது. அவங்க அம்மா இறந்தப்போ அடுத்த நாள் கூட பயங்கரமாக ஒர்க் அவுட் ரொம்ப நேரம் பண்ணிகிட்டு இருந்தார். அவரோட அப்டேட்ஸ்லாம் நான் பார்த்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அப்படிலாம் இருந்துச்சு. ஸோ இது எனக்கும் அந்த கமருதீனை பற்றி பேசிகிட்டு இருந்தவங்களுக்கும் இது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் அவருடைய கெரியர் என்னாகும் அப்படிங்கிறது தெரியல. பட் நடந்துருச்சு இல்லையா? ஒரு நமக்கு இலகன மனசுங்கிறது இருக்குது. இப்போ நான் இப்படி சொல்கிறேன்ல, என்னையவே கழுவி ஊற்றுவாங்க கமெண்டில், நீங்கள் வேறு அந்த பக்கம் போயினோடனே ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு பேசுவாங்கன்ட்டு. அதுதான் நிதர்சனம். ஏன்னா இது ஒரே ஒரு எபிசோடில், ஒரே ஒரு வீடியோவில், ஒரே ஒரு செயலில் மட்டும் கிடைச்ச விஷயம் கிடையாது. அவர் நிறைய விஷயங்களை நானே சின்ன சின்ன கிளிப்லாம் பார்த்துருக்கேன், என்னையா இப்படி பண்ணுற அப்படின்லாம் நினச்சிருக்கேன். நிறையா விஷயங்கள் இருக்குது. டபுள் மீனிங் நிறையா வந்திருந்தது இந்த சீசன் தான். ஹிந்தி பிக் பாஸ்க்கு அளவுக்கு போயிடுமோன்னெலாம் பயந்தவங்களாம் இருக்காங்க. போயிடுச்சு சில விஷயங்கள்லாம். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரே ஒரு செயலில் மட்டும் இல்லை, அதை உணரணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அவருக்கு ஒரு பிரேக் இருக்கும், அதுக்கப்புறம் என்னாகும் அப்படிங்கிறது கடவுள் எழுதி வச்சிருக்கிறது. எனிவேஸ், இந்த எல்லா விஷயங்களும் சேர்ந்தோம். ஸோ நம்ம செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே ஜஸ்டிஸ் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு ரெட் கார்டு, ஒருத்தருடைய ரெட் கார்டு அவங்க வருத்தப்படுவாங்களா ரெட் கார்டு பற்றி அப்படின்னு எனக்கு தெரியல. பட் கமருதீனுடைய கெரியர் அப்படிங்கிறதும் கொஞ்சம் யோசிக்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.